Happy Sunday. இன்றைக்கி டே 6:30க்கெல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து தோசையும் பம்பாய் சட்னியும் தான் இன்றைக்கி பண்ணினேன். 2 டேஸாகவே பயங்கர மழை. தீபாவளிக்கு எப்படி தான் பட்டாசு வெடிக்க போகிறோன்னே தெரியல, அந்த அளவு மழை பெய்யுது. புரட்டாசி மாதம் விரதம் முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி வந்து மட்டன் தான் மாமா வாங்கிட்டு வந்தாங்களே. மட்டன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்றதுனால ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து மட்டன் கிரேவி பண்ணலான்ட்டு மட்டன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. நான் எப்போவுமே நான்வெஜ் வாங்கினா வெளியவே வாஷ் பண்ணி கொண்டு வந்துடுவேன். இது வரையும் ஷிங்கில் வந்து நான்வெஜ்லாம் வாஷ் பண்ணது கிடையாது. ஏன்னா படைக்கிற நாள்லாம் வந்தால் வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம ஷிங்கில் தான் வாஷ் பண்ணணுன்றதுனால நான்வெஜ் மட்டும் நான் எப்பயுமே வெளியே தான் வாஷ் பண்ணிட்டு வருவேன். குக்கரில் வந்து ஒரு 6-7 விசில் வைக்கலான்ட்டு குக்கரில் தான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுட்டேன். சாதமும் ஒரு பக்கம் வெந்து வந்துடுச்சு. மட்டன் கிரேவி தான் இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து சாப்பிட்டுமே. தம்பி வந்து வெடி பாக்ஸ் கொண்டு வந்து கொடுத்தான், அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்ட்டு. ஈவினிங் போல் வந்து சரி தீபாவளி Shopping பண்ணலான்ட்டு பச்சைப்பாஸ்க்கு தான் வந்தோமே. ஃபஸ்ட்டு shyam குட்டிக்கு எடுத்துடலான்ட்டு குழந்தைங்க செக்ஷனுக்கு தான் வந்தோம். வந்து பார்த்தா பயங்கர கூட்டம். எந்த பக்கம் திரும்பினாலுமே அந்த அளவு கூட்டம். எல்லாருமே லாஸ்ட் டே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. நாங்களும் லாஸ்ட்டாக தான் போனோம். மாமாவுக்கு எடுத்துகிட்டு எனக்கும் எடுத்துகிட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம்.